மீனம் ராசியில் மீனம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். இந்த தருணத்தில் நிச்சயமாகவே வியாபாரம் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக அடுத்தவர்களை நம்பி மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளிலிருந்து வெளியில் வர முடியும். அது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே நிறைய உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு தைரியமும் துணிச்சலும் நம்பிக்கையும் பிறக்கக்கூடிய விதத்தில் நல்ல வேலைவாய்ப்பு உங்களுடைய மனதிற்கு பிடித்த விதத்தில் மிகச்சிறப்பாக அமைகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய எழுத்து தேர்வு, நேர்முகத் தேர்வு போன்றவற்றில் புதிய வேலை, நிரந்தரமான வேலை, நிரந்தரமான வருமானங்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பெறக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எந்தவிதமான தடங்களும் தாமதங்களும் இல்லாமல் எல்லாவிதமான பணிகளையும் சிறப்பாக கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கிரகநிலைகள் உருவாக்கிக் கொடுப்பதால் அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அபரிவிதமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல விதங்களான சலுகைகளும் தானாகவே உங்களை தேடி வரும். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, இனிமை, சந்தோஷங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இந்த நேரத்தில் உற்பத்தியை அபரிவிதமாக அதிகரிக்கலாம், லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலிலிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களையும் சிக்கல்களையும் எளிதாக சரி செய்து கொள்ள முடியும். நிதி நெருக்கடிகளை தவிர்த்து நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு தக்கதருணத்தில் பக்கபலமாக உங்களுக்கு ஆதரவாக அமையும். பலவிதங்களில் பாதிப்புகளையும் இழப்புகளையும் உருவாக்கிக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் தற்போது நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் புதிய வாடிக்கையாளர்களும் அபரிவிதமாக கிடைக்கும். மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் உள்ளிட்ட தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் அதீதமாக கிடைக்கும். எனவே மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அபரிவிதமாக அதிரடியாக சந்திக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு நாதராக இருந்து கொண்டிருக்கின்ற குருவிற்கு நண்பராக இருக்கக்கூடிய மங்களகாரகன் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுகிறார். செவ்வாய் உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கிறார். இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகவும் 9ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் 9ஆம் இடத்திலேயே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது.
செவ்வாயால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். விளையாட்டுத்துறையில் சாதனைகளை புரிய முடியும். விவசாயத்துறையில் உங்களுடைய உழைப்பிற்கு அதிக அளவிலான விளைச்சல்களும் வருமானங்களும் உண்டு. கால்நடை பராமரிப்பு வளர்ப்பில் அபரிவிதமான ஏற்றங்கள் உண்டு. வீண்விரயங்கள் குறைந்து மறையும். மருத்துவத்துறையில் அதீதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. கணினிதுறை, ரியல் எஸ்டேட் துறை, போக்குவரத்து துறை போன்றவற்றில் அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்க முடியும். உங்களுடைய ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசிக்கு உச்ச அதிபதியான சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று அஷ்டமத்தில் ஆட்சிபலம் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சூரியன் மற்றும் புதனோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை நிதானத்துடனும் பொறுமையாகவும் செயலாக்கம் செய்வதற்கான ஆற்றல்கள் கிடைக்கும். அஷ்டமத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை பெறுவது விதிவிலக்காக எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் நன்மைகளாக உங்களுக்கு மாற்றிக் கொடுக்கின்றன. அரசியல் துறை கலைத்துறையில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. நல்லபல வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். அலைச்சல்களும் பணிச்சுமைகளும் அதிகரித்தாலும் அதைவிட அதிக அளவிலான ஆதாயங்கள் நிறைய உண்டு. கலைத்துறை அரசியல் துறையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உண்டு. மாணவர்களின் கல்வியில் எந்தவிதமான பாதிப்புகளும் இருக்காது. மீனம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு பிரபல உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்ற நிலையில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஆட்சி பலம் பெற்று பயணிப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகுவதால் மிகவும் பலமாக பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை பலமாக இந்த தருணத்தில் செவ்வாயால் நிறைந்து கிடைக்கிறது. மங்களகாரகன் செவ்வாயின் அற்புதமான அருமையான அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுவது சிறப்பு. இந்த மாதிரியாக சுக்கிரனும் செவ்வாயும் மாற்றங்களை பெறுவதால் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சியோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே உங்களுடைய வீடு தேடி பணம் கட்டுக்கட்டாய் வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்தேறும். மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுடைய நாதராக இருக்கக்கூடிய குரு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களை நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் உச்சநிலையில் ஐந்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணிப்பது அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுக்கு கண்டிப்பாகவே இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் அடுக்கடுக்காக தொடர்ந்து இனிதாக நிறைய கிடைக்கிறது. குரு பார்த்தால் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபலம் நிறைந்த பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பதால் நிச்சயமாகவே பலவிதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் ராசிக்கு மிக முக்கியமான இடமான 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் குரு பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கிறது. அடுத்தவர்களை நம்பி மிகப்பெரிய அளவில் பணத்தை முதலீடு செய்து ஏமாந்து நிற்கதியாக நின்று கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் ஏமாந்த எல்லாவற்றையும் மீட்டெடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் பஞ்சமஸ்தானத்திற்குள் உச்சபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பால் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. அடுத்தவர்களை நம்பி உங்களுடைய கௌரவத்தையும் பெயரையும் புகழையும் இழந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு தற்போது நீங்கள் இழந்த இடத்திலேயே கம்பீரத்துடன் தலைநிமிர்ந்து மதிப்புடன் மரியாதையுடன் வாழ்ந்து காட்டக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய இல்லம் தேடி வரக்கூடிய கட்டுக்கட்டான பணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நீங்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். பணவரவில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்தெறிகிறார் உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய குரு. எனவே பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைய உண்டு. நீண்ட காலங்களாக அபரிவிதமாக முயற்சி செய்து வெற்றிகளை காண முடியாத பலவிதங்களான காரியங்களை இந்த நேரத்தில் வெற்றிகரமாக எளிதாக மாற்றிக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு. குரு உச்சம் பெற்ற நிலையில் பலமாக ஐந்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் பலவிதங்களான முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களை தேடி வருகிறது. பலவிதங்களான தாமதங்களும் தடைகளும் தோஷங்களும் நிச்சயமாகவே உங்களை விட்டு விலகும். ஆசைப்படக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக கைகூடி வரும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் கற்பனையான பயம் பதட்டம் படபடப்பு என எல்லாவிதமான சிரமங்களும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். மனநல உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் உறவினர்களுக்கு இடையே உறவு பலப்படும். நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்களிடம் இருந்து கொண்டிருந்த சங்கடமான நிகழ்வுகள் சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த தருணத்தில் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குரு ஐந்தில் உச்சம் பெற்றிருப்பதால் திருமண முயற்சி உள்ளிட்ட பல்வேறு முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து உண்டு. எப்பேற்பட்ட பணியை கையில் எடுத்தாலும் அவற்றை ஏற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் நிறைந்தவைகளாக நிச்சயமாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளில் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கி அவை அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றியோகங்களை நிறைந்து பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு.
மனமகிழ்ச்சி மனநிம்மதி மனநிறைவை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. வீண்விரய செலவுகளை அடித்து நொறுக்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே இந்த வேளையில் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாதராக இருக்கக்கூடிய குரு அதீதமான நன்மைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஐந்தில் உச்சம் பெற்றிருப்பதால் ஏழரை சனி காலகட்டமாக சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட சனியால் உருவாகக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் நிச்சயமாகவே முற்றிலுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். சனி ஜென்மத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். சனி வக்ரநிலையில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனிக்கு நட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருக்கிறார். கேது ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராகு சனி கேது போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு என்பது அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. ராகுவால் வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் குருவின் அமைப்பு காரணமாகவும் சனியின் கேதுவின் அமைப்பு காரணமாகவும் உங்களுடைய வீண்விரயங்கள் அனைத்தையும் சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். கேது அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் 6ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைக்க முடியும். பகைவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்த்து உடல்நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்களை அள்ளிக் கொடுக்கிறார் கேது. எனவே மிக பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் பலமடங்கு அதிக அளவில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. கேதுவின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான முன்னேற்ற யோகங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. இந்த தருணங்களில் எப்பேற்பட்ட பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் முழுவதுமாக உடைத்து எறிந்து பிரச்சனைகளை முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. மீனம் ராசியில் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணம் கட்டுக்கட்டாய் உங்களை வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய இஷ்டதெய்வம் மற்றும் குலதெய்வத்தின் அனுகிரகங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்று கருதக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டு உறுதி செய்கின்றன. கடந்த காலங்களில் மற்றவர்களை நம்பி ஏமாந்து நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த தருணங்களில் குலதெய்வம் மற்றும் இஷ்டதெய்வங்களால் அவ்வாறாக இழந்த பணத்தை மேலும் பல விதங்களான இழப்புகளை மீட்டெடுப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிறைந்து பெற முடியும்.
சந்திரனைப் பொறுத்தமட்டில் 11 12 ஜென்மராசிக்குள் வளர்பிறை சந்திரனாக பயணித்து பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை உருவாக்குகிறார். சந்திரனால் நுட்பமான நுணுக்கமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். பரிகாரம் வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.